வணக்கம், இந்திரா கிச்சன்லேருந்து உங்கள் இந்திராமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ரெசிபினா எறா ஆம்லேட். எறா ஆம்லேட் எப்படி போடலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். எறா ஆம்லேட் தேவையானது ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பாதி தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ரெண்டு கொத்து பத்தம் பச்சை அதாவது பச்சை கொத்தம் கொத்தமல்லி இலை, ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு எழுபத்தஞ்சி கிராம் எறா வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா உரிச்சிட்டு மஞ்சள் உப்பு போட்டு கழுவிட்டு அப்படியே சின்ன சின்னதாக ரவுண்ட் ரவுண்டாக அப்படியே கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ரெண்டு முட்டை, மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சம் சீரகப்பொடி, தேவையான அளவு மிளகுத்தூள், உப்பு தேவையான அளவு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு. வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம ஆம்லேட்டுக்கெல்லாம் எப்படி கட் பண்ணுறோமோ அதே மாதிரி. ஒரு பச்சை மிளகாய் விதையெல்லாம் எடுத்துகிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, தக்காளி பாதி தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து உப்பு போட்டுக்கலாம். ஒரு க அரை ஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக ஒரு கொஞ்சோண்டு கவிச்சி இருக்கும், அதனால கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு, மிளகுத்தூள், சீரகத்தூள், தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இதை சேர்த்துக்கலாம் அதோட. இப்போ வந்து இந்த முட்டையை வந்து நல்லா உடச்சி ஊற்றிக்கலாம். இதை வந்து கலந்து விட்டுக்கிட்டு இப்படி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுக்கிட்டு முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். நான் ரெண்டு முட்டையை சேர்த்துருக்கேன், மூணு கூட சேர்த்துக்கலாம். அடித்து பார்த்துட்டு நமக்கு தேவைன்னா இன்னொரு இன்னொரு ஒரு முட்டை கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எறாவையும் சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான், ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இது ஈஸி தான். பிள்ளைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி போட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுங்க, ஹெல்த்தியானது. இந்த மாதிரி ஆம்லேட் போட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுங்க. நல்லா பீட் பண்ணிடுங்க. இப்போ லைட்டாக உப்பு இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பெல்லாம் போதும். இப்போ நான் ஒரு முட்டை சேர்த்துக்கலான்ட்டு இருக்கிறேன். இப்போ ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் மூணு முட்டை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. கலக்கியாச்சு. இப்போ வாங்க கிச்சனுக்கு போயிடலாம். இப்போ பாருங்கள், எறா ஆம்லேட் ஊற்றிருக்கேன். கருக விடாமல் சிம்மிலே வச்சு வேக விடுங்க. ஏன்னா எறாலாம் கொஞ்சம் வேகணும், அதனால் சிம்மில் வச்சு நல்லா வேக விடுங்க. இது ஒன்று எடுத்துகிட்டு நான் இன்னொரு வாட்டி ஊற்றும் போது காமிக்கிறேன் அம்மா. இந்த மாதிரி லைட்டாக எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ ஒன்று அம்மா சுட்டு முடிச்சிட்டேன். இப்போ இன்னொன்று அடுத்தது ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி பீட் பண்ணி ஊற்றிக்கோங்க, கலக்கி விட்டு. இப்போ இது மேலே லைட்டாக எண்ணெய் விட்டுக்கோங்க. நிறைய விட வேண்டாம், சும்மா ஒரு பத்து சொட்டு. இப்போ இது லைட்டாக கொஞ்சம் ஒரு அதிகமாக வச்சு, ரொம்ப அதிகமாக வைக்காமல் கொஞ்சம் அரை கேஸ் ஏற்றி விட்டு வேக விடுங்க. வேக விட்டு திருப்பி போட்டு இந்த மாதிரி எடுத்துருங்க. இப்போ சுட்டு முடிச்சுட்டு இன்னும் ஒரு ஆம்லேட்டுக்கு இருக்குது. சுட்டு முடிச்சுட்டு அம்மா உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
இப்போ வாங்க, எறா ஆம்லேட் போட்டு முடிச்சாச்சு. மூணு ஆம்லேட் வந்துருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அசத்துங்க. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க, அவங்க வீட்டில் எல்லாருக்கும் கொடுத்து நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். அம்மாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.